சகோதர சகோதரி இந்திய மக்களே வணக்கம். கசாப்காரனை நம்பும் ஆடு போல் இருக்காதீர்கள். அன்று ஜனாதிபதி தேர்தலில் தமிழ்நாட்டு டாக்டர் அப்துல் கலாமுக்கே ஓட்டு போடாதவர்கள் இன்று துணை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ்நாட்டு மிஸ்டர் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போட மாட்டார்கள். பெயர்களுக்கு பின்னால் இன ஜாதி பெயர் வேண்டாம் என்பார்கள். பெயர்களுக்கு பின்னால் ஜாதி இன பெயர் காந்தி ரெட்டி வைத்தவர்களை ஆதரிப்பார்கள். நாம் இருவர் நமக்கிருவர் கொள்கை மக்களுக்கு, நாம் பலர் நமக்கு பலர் கொள்கை தலைவர்களுக்கு. தங்களை மதசார்பற்றவர்கள் என்பார்கள். கடவுள் இல்லை, கடவுளை வணங்குபவன் காட்டு மிராண்டி என்றவன் சிலையை சர்ச் மசூதி வாசலில் மட்டும் வைக்க மாட்டார்கள், இந்து கோவில் வாசலில் மட்டும் வைப்பார்கள். மிஸ்டர் அமித்ஷாவை வடநாட்டவன் என இகழ்வார்கள். டாக்டர் அம்பேத்கர் வடநாட்டவன் ஆனாலும் போற்றுவார்கள். தங்கள் கட்சிகளை வாரிசுகளுக்கு அடிமையாக்கியவர்கள் மற்ற கட்சிகளை பிஜேபிக்கு அடிமை என்பார்கள். வாரிசு மன்னர் கட்சிகள் பிஜேபி ஜனநாயக ஆட்சியை மன்னர் ஆட்சி என்கின்றன. காமராஜர் அண்ணாச்சி அரிசி விலை என்னாச்சு என்றவர்கள் ஒரு படி ரூபாய்க்கு 2 படி அரிசி போடாமல் ஏமாற்றினார்கள். அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் என்பவர்கள் ஆட்சியில் அமர்ந்ததும் தகுதியான மகளிருக்கு மட்டும் 1000 ரூபாய் என்கிறார்கள். தேர்தல் நெருங்கும் பொழுது வீடு தேடி வருவது தலைவர்கள் இலவசங்கள் உதவிகள். தேர்தல் முடிந்த பொழுது வீடு தேடி வராது தலைவர்கள் இலவசங்கள் உதவிகள். இந்தியாவில் அந்நியர்கள் முறைகேடாக குடியேறியது குடியேறுவது, முறைகேடாக ஓட்டுரிமைகளை பெற்றது பெறுவது ஜனநாயகமா? கசாப்காரன்களை நம்பும் ஆடுகளைப் போல் இருக்காதீர்கள். இந்திய மக்களே சிந்திப்பீர்கள். இந்தியாவில் பல கோடி அந்நிய நுழைந்தவர்களை விரட்ட, இந்தியாவில் இந்திய மக்களை வாழ வைக்க, இந்தியாவை வல்லரசாக்க பிஜேபியில் இணைவீர்கள். பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டுக்களை போடுவீர்கள். சகோதர சகோதரி இந்திய மக்களே, நன்றி, வணக்கம்.